ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ப்ரெக்னன்சி அப்போ நான் என்னென்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டு எனக்கு ஹெச்பி லெவல் கூடுச்சுன்னு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட பிளட் லெவல் டெலிவரி அப்போ 13 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்துச்சு. டெலிவரி அப்புறமும் 12.7 இருந்துச்சு. இது எப்படின்னா, என்னோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சுவரொட்டி. இதை மண்ணீரல்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க. எனக்கு எப்படின்னா, நான் இது ஃபஸ்ட் வீக் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக் நான் போய் பிளட் டெஸ்ட் பண்ணினா ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியும் என்னோட ஹெச்பி லெவலில். அதுலேருந்து இதை நான் வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கிட ஆரம்பிச்சேன். நல்லா ஹெச்பி லெவல் எனக்கும் கூடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன சாப்பிட்டேன்னா, சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, அது நல்லா சாப்பிட்டேன். அது எனக்கு அப்போதைக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால சாப்பிட்டேன். ஆனால் பிளட் லெவல் அதுலேயும் ஓரளவு நல்லா தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, பாதாம், முந்திரி, வால்நட்ஸு, அந்த மாதிரி நட்ஸு நல்லா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட்ஸை மட்டும் மறந்துடாதீங்க. அது ட்ரையாகவும் சரி, இல்லை பழமாக ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி இருக்கும். அது பழக்கடையில் நிறைய கடையில் கிடைக்கும். இந்த மாதிரியும் சாப்பிடுங்க. என்னோடய 4 months pregnancy அப்போ ரொம்ப வாமிட்டிங் இருந்தப்போ பழம் தான் நல்லா சாப்பிட்டேன். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, இந்த மாதிரி பழங்கள் நல்லா சாப்பிட்டேன். வாழைப்பழம், அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பயிறு வகைகள், பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, சுண்டல் பயிறு, அதை நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம், குழம்புல போட்டு எடுத்துக்கலாம். நான் நிறையா எடுத்துக்கோங்க, நல்லா ப்ரோட்டீன்ஸ், நல்லா ரத்தம் வரும். அதே மாதிரி க்ரீன் வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரைக்கு நல்லா ஹெச்பி லெவல் கூடும். அதை சூப் செஞ்சும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாவே ஹெச்பி லெவல் கூடும். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முட்டை நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. என்னோட ப்ரெக்னன்சி எப்போ முட்டை எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் அது லாஸ்ட் வரைக்கும் எடுத்துக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். என் ஹெச்பி லெவல் நல்லாவே இருந்துச்சு, 13 பாயிண்ட்டுக்கு மேலேயே இருந்துச்சு இதெல்லாம் சாப்பிட்டதுனால. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.